ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வாழ்க்கையில் மனித நேயமும் மாண்புள்ள ஒழுக்கமும் உயிரென நினச்சி ஒவ்வொருத்தரும் வாழணும். அந்த வாழ்க்கையை கடைப்பிடிச்சி நம்ம வாழ்க்கை செய்யணும். அந்த வாழ்க்கை வாழும்போது அதுக்கு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா அறவாழ்வுன்னு பேர். அந்த அறவாழ்வில் தான் ஆன்மீகம் பிறக்கும். அந்த அறவாழ்வில் நீங்கள் வாழும்போதே தானாக அந்த ஆன்மீகம்ங்கிறது தானாக அந்த ஆண்டவனுடைய அருள் நமக்கு தானாக வரும், கிடைக்கும். அப்போ அது மாதிரி கிடைக்கணும்னா நம்ம இந்த நான் சொன்ன இந்த பண்புகளை நம்ம கடைப்பிடிச்சி வாழணும்னு உங்கள் எல்லாத்தையும் பணிவோடு கேட்டுக்கிறேன். ஆத்ம வணக்கம் எல்லாருக்கும். மனிதனுடைய ஆயுள் வந்து பெருக்கம், ஆயுள் பெருக்கம் வேணும். இந்த ஆயுள் பெருக்கம் வேணும்னா அதுக்கு காரணமாக இருக்கிறது சுவாச காற்று தான். இந்த சுவாச காற்று வீணாச்சுன்னா ஆயுள் பெருக்கம் இருக்காது, ஆயுள் குறைபாடு தான் வரும். அப்போ அந்த மாதிரி அந்த ஆயுள் பெருக்கம் உண்டாகணும்னா அந்த சுவாசத்தை மூச்சு பயிற்சின்னு சொல்கிற இந்த மூச்சு பயிற்சி பண்ணணும். அந்த மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும்னா இந்த சுவாசத்தை பயன்படுத்தி தான், மூச்சு காற்றை பயன்படுத்தி தான் மூச்சு பயிற்சியை பண்ண முடியும். அப்போ இந்த மூச்சு பயிற்சிக்கு இன்னொரு பேருண்டு யோகம்னு, யோகம்னு இன்னொரு பேரும் உண்டு. அப்போ இது மூச்சு பயிற்சி, சுவாசத்தை வச்சு, சுவாசத்தை அடிப்படையாக வச்சு மூச்சு பயிற்சி பண்ணணும். அப்போ இந்த மூச்சு பயிற்சி பண்ணணுன்னா இப்போ நமக்கு வந்து சுவாசம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 21,600 மூச்சு நடக்குது, சுவாசம் நடக்குது. 21,600 சுவாசம் நமக்கு நடக்குது. அந்த 21,600 சுவாசத்தில் ஒரு தடவைக்கு வந்து 12 சுவாசம் நமக்கு வெளியே போகுது. திருப்ப வந்து உள்ளே வரும்போது 8 சுவாசம் தான் வருது, 4 சுவாசம் வந்து உங்களுக்கு வீணாக போயிடுது. 4 சுவாசம் வீணாக போய் 8 சுவாசம் தான் வருது. அப்போ அந்த 8 சுவாசம் வரும்போது என்னென்னா உங்களுக்கு 4 சுவாசம் வீணாக போகும்போது ஆயுளினுடைய காலம் குறையுது. அப்போது இந்த ஆயுளினுடைய அளவுகோல் எதுனா சுவாசம்தான். எந்த அளவுக்கு சுவாச குறைபாடு குறையுதோ அந்த அளவுக்கு ஆயுள் குறையும். அப்போ இந்த மாதிரி அந்த சுவாசம் வீணாகாமல் நமக்குள்ளேயே நிறுத்தும்போது ஆயுள் பெருக்கம் உண்டாகும். ஆயுள் பெருக்கு மட்டுமல்ல, மனிதனுடைய உடல் ஆரோக்கியம் பெருகும், மன ஆரோக்கியம் பெருகும், வாழ்க்கையில் வரக்கூடிய தடுமாற்றங்கள் இருக்காது, தடுமாற்றமே வராது, மனச்சஞ்சலம் வராது, சலனம் வராது, சபலம் வராது. இப்படி மனிதனுக்கு வந்து உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஆயுள் ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதே போல் சலனம், சபலம், சஞ்சலம் இதுவும் வராது. அப்போ வாழ்க்கையில் எந்த முடிவு எடுத்தாலும் வந்து நல்ல திறமான, நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழல் வந்து எதில் அமையும்னா, இந்த மூச்சு பயிற்சியை தனக்குள்ளே மூச்சை அடக்கி இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது சுவாசத்தை வந்து பயன்படுத்தி இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நமக்கு இவ்வளவு நன்மைகள் வந்து ஏராளம், இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இந்த மூச்சு பயிற்சி தான் வந்து மனிதனுக்கு வந்து முக்கியமாக இருக்குது. அதுக்கு சுவாசம் அந்த காரணமாக இருக்குது. இதெல்லாம் விட ஒன்று என்ன தெரியுங்களா, இந்த யோகத்தில் சொல்கிறது ஜீவசக்தின்னு ஒன்று இருக்குது இல்லையா? நம்ம யோகத்தில் சொல்கிறாங்க இல்லையா ஜீவசக்தி. அந்த ஜீவசக்தியை உணரக்கூடிய சாவி எது தெரியுங்களா? திறவுகோல் இந்த மூச்சு பயிற்சி தான். அப்போ யோக குருமார்களை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூச்சு பயிற்சிங்கிற சாவியை போட்டுத்தான், இந்த திறவுகோலை போட்டுத்தான் திறந்து யோகிகளுக்கு, அதாவது இந்த யோக பயணத்தில் பயணம் பண்ணுறவங்களுக்கு அந்த கேட்டை திறந்து விடுறது இந்த சாவி, மூச்சு பயிற்சிங்கிற சாவி போட்டு திறந்து விடுவாங்க யோக குருமார்கள். அதனுடைய திறவுகோலை இதுதான். யோகத்தின் மூச்சு பயிற்சி, யோகத்தின் திறவுகோல் மூச்சு பயிற்சி. அப்போது இதெல்லாம் எவ்வளவு தூரம் இவ்வளவு நன்மை இருக்குன்னு சொன்னாலும் இந்த இக வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இதுக்கு வர்றதில்லை, உணர்றதில்லை. அப்போது இதெல்லாம் மீறி வருவாங்க, வர்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த மூச்சு பயிற்சிங்கிற திறவுகோலை போட்டுத்தான் அந்த யோக பயிற்சி சொல்லி தருவாங்க. அப்போது அப்படி பண்ணும்போது இந்த ஜீவசக்தியை உணரக்கூடிய அதுக்கு உணர்றதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த மூச்சு பயிற்சிங்கிற சாவி தான். இந்த சாவி போட்டால் தான் அந்த ஜீவசக்தியை உணர முடியும். இந்த மூச்சு பயிற்சிங்கிற சாவி போட்டால் தான் அந்த ஜீவசக்தியினுடைய உணர்வு நமக்கு கிடைக்கும். அந்த வேலை செய்கிறது யோக குருமார்கள் அந்த சாவி போட்டு திறந்து இந்த யோகிகளுக்கு அந்த வழியை காட்டி இதில் பயணம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க.
இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம் அதில். அதனால் வந்து நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது இந்த சுவாசத்தை தனக்குள்ளே அடக்கிற இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சு எல்லாரும் நன்மை அடைய வேணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.